ஒரே குளம், மூன்று மீன்கள், ஆனால் மூன்று விதமான முடிவுகள். ஒரு சிறிய குளத்தில் மூன்று நண்பன் மீன்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். அதில் முதல் மீன் எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருக்கும். இரண்டாவது மீன் எப்பொழுதும் யோசித்து முடிவெடுக்கும். ஆனால் மூன்றாவது மீனோ எந்த கவலையும் இல்லாமல் வாழும். ஒரு நாள் அந்த குளத்தருகே இரண்டு மீனவர்கள் வந்தார்கள். நாளை வந்து இந்த குளத்தில் உள்ள மீன்களை எல்லாம் பிடிக்கலாம் என்று பேசிக்கொண்டார்கள். அதை கேட்ட முதல் மீன் உடனே தனது நண்பர்களை எச்சரித்தது. பிறகு அந்த குளத்தை விட்டு தப்பித்து வேறொரு இடத்திற்கு சென்று விட்டது. ஆனால் இரண்டாவது மீனோ நாளை பார்த்து கொள்ளலாம் என்றது. மூன்றாவது மீன் எது நடந்தாலும் விதிதான் என்று சும்மா இருந்தது. மறுநாள் மீனவர்கள் இருவரும் வந்தார்கள். வலையை வீசினார்கள். இரண்டாவது மீனும் மூன்றாவது மீனும் வலையில் சிக்கிக் கொண்டார்கள். அதில் இரண்டாவது மீன் மட்டும் இறந்தது போல் நடித்து அவர்களை ஏமாற்றியது. உடனே அதை குளத்தில் தூக்கி எறிந்தார்கள். அந்த மீன் உடனே ஒளிந்து கொண்டது. ஆனால் மூன்றாவது மீன் மட்டும் துள்ளிக்கொண்டே இருந்தது. அதை அவர்கள் பிடித்து சென்று விட்டார்கள். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், சிக்கல் வருவதற்கு முன்போ அல்லது சிக்கல் வரும்போதோ புத்திசாலியாக நடப்பவர்கள்தான் வாழ்க்கையில் பாதுகாப்பாக இருப்பார்கள். நீதி: யோசித்து நடப்பதுதான் உண்மையான புத்திசாலித்தனம்.